அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இன்னைக்கு எல்லோரும் அறியக்கூடிய ஒரு முக்கிய பிரச்சனை தான் மாமியார் மருமகள். இப்போ ஒரு சகோதரர் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன், அல்ஹம்துலில்லாஹ். அந்த வீடியோவில் ஏஆர்ஹெச்ன்னு ஒரு சகோதரர் வந்து, நான் அவருக்கு என்ன Tntj மேலே கோவமோ தெரியல, ஆனால் டிஎன்டிஜேங்கிறது ஒரு ஒரு இயக்கம், எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு எய்மில் ஒரு ஜஸ்ட்டு ஒரு பேர். இப்போ எப்படி நமக்கு பேர், நம்ம பேர் வச்சு கூப்பிட்டா தான் இப்போ பேர் எப்படி வரும், அந்த மாதிரி இந்த இப்போ தன்னுடைய பேரை வச்சு கூப்பிட்டா தான் நம்ம திரும்பி பார்ப்போம். அந்த மாதிரி Tntj மக்கள் வந்து Tntj பணியாற்ற ச அந்த மனிதர்கள் வந்து மக்களை திரும்பி பார்க்க வைக்கணும், நபி சொன்ன விஷயத்த கேட்க வைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த மனிதருக்கு என்ன ஒரு கோபமோ தெரியல, Tntj பற்றி குறை சொன்னதும் நிறையா வீடியோ வந்து நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா Tntj மேலே எல்லாமே எல்லா மனிதர்களும் முஸ்லீம் மனிதர்கள் தான் ரொம்ப எறுபுருன்னு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க தர்காவுக்கு போகக்கூடாது, ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்ம வந்து அதான் நல்ல விஷயத்த சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் யாரும் கேட்க மாட்டாங்களே, இதெல்லாம் அவங்க சொல்லலை. இது டிஎன்டிஜேங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு பேர், அவ்வளோதான். ஏகத்துவம், ஏகத்துவம்னா என்ன, எல்லா இறைவன் ஒருவனே தான் அப்படின்ற ஒரு ஏகத்துவ கொள்கையை தான் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. குரானை பற்றி தமிழில் நமக்கு மொழிபெயர்த்து அல்ஹம்துலில்லாஹ் அதனுடைய விளக்கத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அது குரானில் உள்ள ஒரு விளக்கம்தான். நபி நமக்கு சொன்ன விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் நபி இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பேச்ச நம்ம கேட்டிருக்கலாம். ஆனால் நபி நமக்கு இல்லை, நமக்கு அடையாளமாக குரான் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அவங்களுடைய பணியை அவங்க முழுமை பெற்றுட்டு தான் அவங்க மௌத்தா போனாங்க நம்மளுடைய நபி. அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு உன்னத குரானை வந்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த மனிதர் வந்து எத்தி வைக்கிறாங்க. அந்த விஷயத்த தெரியாத மக்களுக்கு தெரிய வச்சதுனால தான் அல்ஹம்துலில்லாஹ் Tntj வந்த பிறகு தான் மனிதர்கள் வந்து மோஸ்ட்லி முக்காவாசி மனிதர்கள் திருந்திருக்காங்க. வரதட்சணைங்கிற ஒரு கொடூர பிரச்சனையிலிருந்து இப்போ மோஸ்ட்லி அதிகமாக வரதட்சணை வாங்கி தான் திருமணம் பண்ணுவன்ற எய்மில் இருந்த மனிதர்கள் இப்போ வரதட்சணை வாங்குறது குற்றம்ன்ற அளவில் அல்ஹம்துலில்லாஹ் நபியுடைய அந்த வார்த்தையை, அல்லாஹ்வுடைய வார்த்தையை மனிதர்களுக்கு விளக்கி சொன்னவர்கள் தான் Tntj இயக்கம். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ அவங்க தனிமையில் ஒரு மனிதர் வந்து சண்டையில் பிரிஞ்சதுனால அவங்க வந்து இடையில அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து பிரிஞ்சதுனால அல்லாஹ் வந்து எல்லாரையும் சோதிக்கக்கூடியவன் அப்படிங்கும் பொழுது பிஜே என்ற மனிதரையும் அல்லாஹ் சோதிச்சிருக்கான். அது உண்மையோ பொய்யோ அல்ஹம்துலில்லாஹ் அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அதை அல்லாஹ் கிட்ட போய் அவங்க பதில் சொல்லுவாங்க. அவங்க நன்மை செஞ்சால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லது, பாவம் செஞ்சால் அதுக்கேற்ற கூலியை அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதற்காக ஒரு மனிதர் சொல்கிற ஒரு விஷயத்த தப்புண்டு நம்ம உள்வாங்கி கொள்ளக்கூடாது. அந்த மனிதருடைய கண்ணியமிக்க அந்த அல்ஹம்துலில்லாஹ் குரானை பற்றி எடுத்து வைக்கும் பொழுது சில மனிதர்கள் கேட்பாங்க, சில மனிதர்கள் கேட்க மாட்டாங்க. எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லாரையும் பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ஈமான் இருந்தால் பிடிக்காத மனிதர்கள் கூட பிடிக்க வைக்கணும், விரும்பணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது எல்லா மனிதர்களும் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இறைவன் சொன்ன ஒரு வார்த்தை, இறைவனுடைய அற்புதமான இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிற மத்தியில் ஒரு தனிப்பட்ட மனிதர் தௌஹீது அப்படின்ட்டு ஒரு கொள்கையை அல்ஹம்துலில்லாஹ் வெளிப்படுத்தி சொன்ன ஒரு விஷயத்த இந்த மனிதர் ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்ட்டு தெரியல. உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இந்த ஒரு விஷயம் தப்பாக இருந்துச்சுன்னா அதை அதை அல்லாவுக்காக அவங்க அவங்க அந்த விஷயத்தை தப்பாக வெளிப்படுத்தியிருந்தாங்கன்னா இன்னொரு வீடியோவில் அதை சரி பண்ணி வீடியோ போட்டுருவாங்க. அதுக்காக அவங்களுடைய பிரச்சாரமே குற்றம் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறான ஒரு விமர்சனம். அது வந்து ரொம்ப அவர் அவர் இந்த விஷயத்துக்காக மக்களை வந்து ஒரு நேர்வழிப்படுத்தணும், அல்லாவுடைய விஷயத்தை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்ட ஒரு மனிதர் பிஜே. அவருடைய தோழர்கள் எல்லாமே ரொம்பவுமே குரானை பற்றி எந்தவித தப்பான ஒரு வார்த்தையும் வெளியில் போகக்கூடாது, மனிதர்கள்னா மரணி மறதி இருக்க தான் செய்யும், அதனால் ஒரு சில பிழையான தெரியாத விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டாங்க, அதை திருத்தி மறுபடியும் ஒரு வீடியோ போட்டுருவாங்க. அதனால் தயவு செய்து குரானை வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க ஏற்றுக்கல, அவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு, அந்த அவங்கள ஃபாலோ பண்ணுற மக்களெல்லாம் மூடர்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய குற்றம். உண்மையில் சொல்ல போனால் நான் அவங்க அவங்கள ஃபாலோ பண்ணலை, நாங்கள் இறைவனை தான் ஃபாலோ பண்ணுறோம், அல்லாவை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், நபி சொன்ன விஷயத்தை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அப்படிங்கும் பொழுது எல்லா மனிதர்களும் நபிக்கு தான் கட்டுப்படுவாங்களே வழியே பிஜேக்கு கட்டுப்பட மாட்டாங்க. அவங்க அல்ஹம்துலில்லாஹ் நன்மையான விஷயத்தை ஏவி சொல்கிறாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் அவங்க செய்கிறாங்க. அதற்கேற்ற கூலியை அல்லாஹ் மறுமையில் அவங்களுக்கு கொடுப்பான், இம்மையிலையும் கொடுப்பான். அதனால் இதற்காக Tntjன்னு குறிப்பாக சொல்லி அந்த மனிதர்களை நீங்கள் ஏசுறது ரொம்ப தவறான ஒரு கருத்து. உங்கள் சைடில் அந்த ஹதீஸு தப்புன்னு உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சால் நீங்கள் சரியான ஹதீஸை சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்கிற ஒரு விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு தனிப்பட்ட விதமாக சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் Tntjவே தப்பு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் சொல்கிற ஒரு விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ நாள் அந்த மக்கள் ஏற்றுக்கிட்ட மக்கள் இப்போ ஒரு இந்த ஒரு வீடியோ போட்டதுனால ஒரு சில மனிதர்கள் மனசில் சலனம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவுசெய்து வீடியோ போடும் பொழுதும் மக்களுடைய மனதின் மக்களுடைய மனசில் ஒரு தப்பான எண்ணத்தை விளைவிக்காமல், இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். மனச மனிதனுக்கு மறதி என்பது முக்கியமாக இருக்குது. எந்த மனிதராக இருந்தாலும் மரணி மறதி வந்து இருக்க தான் செய்யும். அது மற மறதியில் கூட அந்த ஒரு விஷயத்த அவங்க ஸ்ட்ராங்காக சொன்னாலும் எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஹதீஸை ஹதீஸை வந்து தப்பாக சொல்லிட்டா அவங்களே ஆராய்ஞ்சு மறுபடியும் அதை பிஜேவே அல்ஹம்துலில்லாஹ் அதை தெளிவாக சொல்லுவாங்க. அதனால் இவங்க இரு பேர் பிரிவுக்காக நீங்கள் இந்த ஒட்டுமொத்த Tntjவையும் குறை சொல்கிறது மிக வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் ஏஆர்ஹெச் தாவா அந்த மனிதர் வந்து வீடியோ போடும் பொழுது கொஞ்சம் கவனமாக போடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு இதுவும் உங்களுக்கு இருக்குது. எப்போவுமே ஒரே சைடாக பேசாமல் பல சைடு யோசிக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் அதுக்கேற்ற நன்மையை கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.